ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றிய யுவதி மர்ம நோயால் மரணம். நாட்டுக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். பெண் என்பதால் விமர்சனத்துக்குள்ளாக்கும் பிரதமர் ஹரிணி, அமைச்சர் லால்காந்த் குற்றச்சாட்டு. பிரதமர் ஹரிணிக்கு எதிராக தேரர் போர்க்கொடி. ஈரான் தலைவர்களுக்கு ட்ரம்ப் விடுத்த இறுதி எச்சரிக்கை. ஜேவிபிக்கு நாமல் விடுத்த கடும் எச்சரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். களுத்துறை மத்தகம பகுதியைச் சேர்ந்த 20 வயதான சந்துனி நிசான்சா என்கின்ற யுவதி மர்ம நோயால் உயிரிழந்திருக்கின்றார். எதிர்பாராத உடல்நலக் குறைவால் கொழும்பு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த யுவதி பலியாகியிருக்கின்றார். தனது 6 வயதிலேயே பாம்பு விஷம் நீங்கும் பாரம்பரிய மருத்துவ முறையை தொடங்கி குறுகிய காலத்தில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளை குணப்படுத்தியுள்ளார். 100 ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரியம் கொண்ட தனது தாத்தாவிடமிருந்து இக்கலையை கற்றுக்கொண்ட சந்துனி தந்தையை விட மிக சிறந்த ஆற்றலை கொண்டவராக திகழ்ந்துள்ளார். புகையை சுவாசிக்க செய்து மந்திரங்கள் மற்றும் விரல் நுனிகளை தரையில் தட்டி விஷத்தை வெளியேற்றும் அபூர்வ முறையை கையாண்டு இவர் சிகிச்சை அளித்து வந்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் நள்ளிரவில் வருகின்ற நோயாளிகளை கூட விடியற்காலை வரை விழித்திருந்து எந்தவித கட்டணமுமின்றி இலவசமாக மருத்துவம் செய்து வந்திருக்கின்றார். கல்வித்துறையில் சிறந்து விளங்கிய அவர் கெவிட்டியாகல மகாவித்தியாலயம் மற்றும் மதகம புனித மேரி கல்லூரியில் பயின்று கலைப்பிரிவில் உயர்தர கல்வியை முடித்திருந்தார். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்த சந்துனி உயிரிழப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாகவே வாழ்க்கையில் நிலையற்ற தன்மையை உணர்ந்து தான் மறைந்தாலும் தம்பி தங்கையை கவனித்துக் கொள்வார் என்று உருக்கமாக கூறியுள்ளார். கண் பார்வை பாதிப்பில் தொடங்கி இவரது நோய் பின்னர் இதயத்தில் 20% மட்டுமே வேலை செய்கின்ற நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இதன்போது அவர் மரணத்தை கண்டு அஞ்சாமல் அமைதியாக இருந்திருக்கின்றார். ஒரு மாத காலமாக தீவிர சிகிச்சை பிரிவில் போராடிய சந்துனி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமை அந்த பகுதி மக்களை பெரும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஆண்டு முதல் 8 நாட்களில் மொத்தம் 67,762 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் 11,367 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது மொத்த வருகையில் 17% ஆகும். அத்துடன் இந்த ஆண்டில் முதல் சில நாட்களில் ரஷ்யாவிலிருந்து 8,425 பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 6,067 பேரும், ஜெர்மனியிலிருந்து 5,306 பேரும் மற்றும் 3,285 பேர் ஆஸ்திரேலியா பிரஜைகளாகவும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை கடந்த ஆண்டின் சாதனை அளவாக 23,62,521 வெளிநாட்டு பிரஜைகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்வைத்து வருகின்ற வேலை திட்டங்களை சில தரப்பினர் கடுமையாக விமர்சிப்பதற்கு காரணம் அவர் ஒரு பெண்ணாக இருப்பது என்றும் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்கான் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றிய அமைச்சர் இந்த விமர்சனங்களுக்கு பின்னால் சில மத நிறுவனங்களின் செல்வாக்கு மற்றும் பெண்களுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி மறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு அடுத்தபடியாக அரசாங்கத்தின் இரண்டாம் நிலை தலைமைத்துவத்தின் மீது தாக்குதல் நடத்துவது எதிர்க்கட்சிகளின் அரசியல் தந்திரோபாயமாக மாறியுள்ளது. குறிப்பாக பிரதமரை குறிவைத்து நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் அரசியல் நோக்கங்கள் உள்ளனவே தவிர கொள்கை ரீதியான விடயங்கள் அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் இருப்பது எளிது என்றும் அரசாங்கத்தை நடத்துவது கடினம் என்றும் நிலவுகின்ற கருத்தை நிராகரித்த அமைச்சர் தங்களை பொறுத்தவரை எதிர்க்கட்சி அரசியலே மிகவும் கடினமானது என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தை நடத்துவது ஒரு பெரிய விடயமே அல்ல, அரசாங்கத்தை நடத்துவது கடினம் என்று சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. எங்களை பொறுத்தவரை அரசாங்கத்தை நடத்துவது ஒரு பெரிய விடயமே அல்ல, அதைவிட எதிர்க்கட்சி அரசியலில் ஈடுபடுவதே கடினமாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசத்தை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் வணக்கத்துக்குரிய எல்லே குணவன்ச தேரர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை கல்வி அமைச்சு பதவியிலிருந்து நீக்கி அமைச்சரவை மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு ஒரு தகவலை அனுப்பியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பிய ஒரு செய்தியில் பிரதமரின் தலைமையில் முன்மொழியப்பட்ட ஒரு தலைப்பட்ச கல்வி சீர்திருத்தங்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நாடு, மக்கள் மற்றும் பௌத்த மதம் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது என்பதை சுட்டிக்காட்டிய தேரர், மக்கள் அல்லது நாட்டின் மீது எந்த அக்கறையும் காட்டாத இத்தகைய பலவீனமான அரசாங்கம் தேசத்தின் அதன் குடிமக்களுக்கு நேரடியாக தீங்கு விளைவிப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். துறவிகள், பிற மதங்களைச் சேர்ந்த மதகுருமார்கள், ஆசிரியர்கள் அல்லது கல்வி நிபுணர்களிடமிருந்து எந்த கருத்தும் பெறப்படாததால் கல்வி சீர்திருத்தங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் தேரர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் ஆரம்பத்திலிருந்தே குறைபாடுடையது என்றும் செல்லுபடியாகாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு துறவியாக தனது வரலாற்று கடமையை நிறைவேற்றுவதாக கூறிய எல்லை குணவன்ச தேரர் அரசு தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டையும் மக்களையும் பௌத்த தர்மத்தையும் இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற விரைவாக செயல்படுவார் என்ற நம்பிக்கையை தெரிவித்துள்ளார். ஈரானில் நடக்கும் போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த நாட்டின் தலைவர்கள் தன்னிடம் பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈரான் உயர் தலைவர் அயாதுல்லா கமேனி தலைமையிலான அரசு அமெரிக்காவுடன் பேச்சு நடத்த விருப்பம் தெரிவித்துள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது தொடர்ந்தால் அந்த பேச்சுக்கு முன்பாகவே அமெரிக்க ராணுவம் செயலில் இறங்க வேண்டியிருக்கும். ஈரானின் தற்போதைய சூழ்நிலையை அமெரிக்க ராணுவம் மிக தீவிரமாக கண்காணித்து வருகின்றது. அங்குள்ள நிலைமை குறித்து ஒவ்வொரு மணி நேரமும் எங்களுக்கு தகவல் வந்து கொண்டிருக்கின்றது.
ஈரான் அல்லது அதற்கு ஆதரவான நாடுகள் ஏதேனும் தாக்குதல்களில் ஈடுபட்டால் இதற்கு முன்னர் அவர்கள் கண்டிராத அளவுக்கு மிகவும் கடுமையான தாக்குதலை அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஏற்ற கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டுக்கு ஏற்றவை என்று ஜனாதிபதி நம்புவாரானால் அது ஒரு தவறான முடிவு என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று ஜனாதிபதி ஆற்றிய உரை குறித்து கருத்து தெரிவித்த அவர், முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பொருந்தாதவை என்ற போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராகி வருவதாக கூறினார். நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் அவசியமானவற்றை மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறிய நாமல் ராஜபக்ச, அகங்காரத்துடன் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் தேசத்திற்கோ மக்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ நீதியை தராது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி முறையிலும் அரசு பொறிமுறைகளிலும் மாற்றங்கள் தேவை என்பதை பொதுஜன பெரமுனவும் மக்களுக்கும் ஏற்றுக்கொள்வதாக அவர் கூறினார். எவ்வாறாயினும் அறிமுகப்படுத்தப்படுகின்ற எந்த ஒரு சீர்திருத்தமும் நாட்டின் தேவைகளுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர ஜேவிபியினருக்கு ஏற்றதாக வடிவமைக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் நாட்டின் மதம் மற்றும் கலாச்சாரத்தில் தலையிட வேண்டாம் என்று நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார். நாட்டின் கல்வி முறைக்கு ஒவ்வொரு சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தும் முயற்சிகளுக்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.